அன்பார்ந்த நேயர்களே வணக்கம். அருவறிவியலும் ஆனந்த வாழும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலம் நமது உடலில் உள்ள பயோ பொட்டன்ஷியல் எனர்ஜி சிஸ்டம், அதாவது வர்ம ஆற்றலை சமன் செய்து நமது உடலில் ஏற்படுகின்ற உபாதைகளை நமக்கு நாமே எவ்வாறு சரி செய்து கொள்வது, அதன் மூலமாக நாம் நோயற்ற ஆனந்த வாழ்வை எவ்வாறு அடைவது என்பதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான நோக்கமாகும். அதன் அடிப்படையில் இதற்கு முன் நமது உடலில் உள்ள ஆற்றல் இணையங்கள், அதாவது 2க்கும் 3க்கும் மேற்பட்ட ஆற்றல் இணையங்கள், ஆற்றல் குவிகின்ற இடத்தை நாம் எவ்வாறு சமன் செய்து அதன் மூலமாக நம்ம நோயற்ற ஆனந்த வாழ்வை எவ்வாறு பெறுவது என்பதை பற்றி பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக ஆற்றல் இணையங்கள், அதாவது ஆற்றல் குவி மையங்கள் என சொல்லப்படுகிறது. இந்த ஆற்றல் குவி மையங்கள் மொத்தத்தில் நம்ம உடம்புக்குள்ள மொத்தம் 4 இடத்துல இருக்குது. அந்த 4 இடத்துல 2 இடத்தை இதற்கு முன்னாடி உள்ள எபிசோடில் நம்ம தெளிவாக பார்த்தோம். இப்போது மேலும் 2 ஆற்றல் குவி மையங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த ஆற்றல் குவி மையங்களை சமன் செய்வதால் நாம் உடலில் உள்ள பல நோய் உபாதைகளிலிருந்து நம்ம விடுபடலாம் என்பதை உங்களுக்கு விளக்க இருக்கின்றோம். அன்பார்ந்த நேயர்களே, இப்பொழுது மூன்றாவது ஆற்றல் இணையம், அதாவது ஆற்றல் குவி மையம், இதை நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல காமிக்கப்பட்டு இந்த இடத்துல 3 பொட்டு ஓட்டப்பட்டிருக்கு. அந்த 3 பொட்டுமே ஒரே புள்ளி தான். அது ஏன்னா இவ்வளவு அகலத்தில் இருக்குது அப்படின்றதான். அந்த கையோட இந்த விளிம்பு, இந்த கையும் மார்பகம் சேருகின்ற இந்த இடத்துல தான் இந்த பாயிண்டானது இருக்குது. இப்போ அந்த ஆற்றல் அதிகமான ஆற்றல் தேக்கம் கொள்ளக்கூடிய இடமாக இருக்குது. இதில் வந்து விளிம்பிலிருந்து கிட்டத்தட்ட 2 விரலுக்கு மேலே இந்த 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 ஆற்றல் இணையம் என்பது இருக்குது. இப்போ இந்த இடத்துல இந்த ஆற்றல் வந்து மொத்தம் 3 சக்தி ஓட்டங்கள் இந்த பகுதி வழியாக நமக்கு மூளையை சென்று அடைகிறது. அது 3, அதாவது நுரையீரலுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது, இருதயத்துக்கு சக்தி கொடுக்கக்கூடிய இன்னொரு சக்தி ஓட்டம், அதற்கு அடுத்தபடியாக மூளைக்கு சக்தி மூளைக்கும் தண்டுவடத்திற்கும் சக்தியை கொடுக்கக்கூடிய இன்னொன்று. 3 ஆற்றல் சக்தி ஓட்டங்கள் இதன் மூலமாக இதன் பல இந்த இடத்துல கடந்து செல்கிறது. ஆகையினால மூளை சார்ந்த நோய்கள், அதாவது ரெஸ்பிரேஷன் சம்பந்தமானது, நுரையீரல் சார்ந்த நோய்கள், Heart சம்பந்தமான நோய்கள், ரெஸ்பிரேஷன் அரெஸ்ட் ஆகிற சமயத்திலோ, Heart வந்து அரெஸ்ட் ஆகிற சமயத்திலோ இந்த இடத்துல ஒரு அக்யூட் எமர்ஜென்சி புள்ளியாக, அவசர காலங்களில் நமக்கு உதவி பண்ணக்கூடிய புள்ளியாகவும் இதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஆற்றல் இணையத்தை இதை எவ்வாறு நம்ம சரி செய்து கொள்வது அப்படின்றதான் இப்பொழுது காண்பிக்க இருக்கிறோம். இந்த ஆற்றல் இணையத்தில் இருதயம், நுரையீரல் மற்றும் மூளை இவைகளுக்கு வேண்டிய சக்தி ஓட்டமானது இந்த இடங்களில் இணையுது. இந்த இடத்துல நம்ம எப்படி இதுக்கு அழுத்தம் கொடுப்பது, எப்படி இதுக்கு ப்ரெஷர் கொடுத்து இந்த இடத்துல ஆற்றல் தேக்கம் இல்லாமல் எவ்வாறு பார்த்துக்கொள்வது அப்படின்றதான். இதில் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த இடத்துல கையை விளிம்பட இந்த இடத்துல பதித்து இப்படி அழுத்தம் கொடுக்கணும். இது அழுத்தம் கொடுப்பதற்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அழுத்தம் எந்த இடத்துல வைத்தோம்னோ எந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுக்கணுமோ அந்த இடத்துல வைப்பதற்கு முன்னாடி இதை இது மாதிரி செய்யணும்.
இது மாதிரி செஞ்சோம். இதை செஞ்சு இப்படி கீழே அழுத்தி கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வந்த பிறகு அதுக்கப்புறம் இதில் இது மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இப்போ அழுத்தம் கொடுத்து ஒரு ஃபேர்ம் ப்ரெஷர், ஒரு நிலையான அழுத்தத்தோடு நிறுத்திடணும். ஆனால் இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்குற பொழுது சிகிச்சை பெறுபவருக்கு வலியோ வேதனையோ இருக்கக்கூடாது. லேசாக நம்ம அழுத்தம் கொடுக்குற சமயம் லைட் ஒரு லேசான வலியை உணரலாம், அல்லது வலியே இல்லாமலும் இருக்கலாம். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நிறுத்தி மீண்டும் தளர்த்தணும், லேசாக தளர்த்தணும். இது மாதிரி என்ன செய்யலாம் அப்படின்னா 3 முறை இது மாதிரி அழுத்தம் கொடுக்கலாம். அதுக்கடுத்தது இரண்டாவது முறை அப்படியே ஃபேர்ம் ப்ரெஷர், நிலையான அழுத்தம், நிறுத்திடணும். இப்போ நிறுத்தின பிறகு சிகிச்சை பெறுபவர் அவருடைய சுவாசம் ஃப்ரீயாக வரதை அவரே உணர்வார். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், லேசாக இப்படி எடுக்கணும். மார்பக பகுதி முழுவதும் ஆற்றல் தேக்கமின்றி ஆற்றல் ஓட்டம் அவரால் உணர முடியும். அதே சமயத்தில் மூச்சினுடைய சுவாசத்தின் தன்மையும் வேறுபடும். நல்லா ஃப்ரீயான ஒரு மூச்சு சுவாசம் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக இந்த பக்கத்தில் இதே மாதிரி இந்த மாதிரி செய்து இந்த பகுதியில் இந்த பக்கத்தில் நம்ம ஒரு பக்கத்துலேருந்து கொடுக்கும்பொழுது அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் இது மாதிரி அழுத்தம் கொடுக்கணும். ஒரு நிலையான அழுத்தம். 2-3 செகண்ட் நிறுத்திட்டு திரும்ப எடுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இது மாதிரி ஒரு 3 முறை அல்லது 4 முறை அழுத்தம் கொடுக்கலாம். ஃபேர்ம் ப்ரெஷர் நீங்கள் அழுத்தம் கொடுத்து நிறுத்துகிற பொழுது ஒரு 30 செகண்ட் 30 நிமிடத்திலிருந்து 1 நிமிஷம் கூட நீங்கள் நிறுத்தி வைக்கலாம். அவ்வாறு நிறுத்துகிற போது என்ன ஆகும் அப்படின்னா மூச்சியானது ஃப்ரீயாக இருக்கும். சுவாசம் ஆஸ்மா பேஷண்ட்டாக இருந்தாலும், சைனஸ் பேஷண்ட்டாக இருந்தாலும், அல்லது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களாக இருந்தாலும், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவராக இருந்தாலும், மூளை சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவராக இருந்தாலும் எல்லாவற்றுமே அது உடனடி நிவாரணம் கொடுக்கக்கூடிய வகைகளாக இருக்கும். Heart அரெஸ்ட், ரெஸ்பிரேஷன் அரெஸ்ட் ஆகிற, அதாவது சுவாசம் அரெஸ்ட் ஆகிற கண்டிஷன்லேயும் இருதயம் அரெஸ்ட் ஆகிற கண்டிஷன்லேயும் இதை நம்ம அவசர காலங்கள்லையும் இந்த பாயிண்ட் வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கலாம். இவ்வாறு அழுத்தம் கொடுக்குற பொழுது இவருடைய உபாதைகள் என்பது உடனடியாக ரிலீவ் ஆகும். இவ்வாறு அழுத்தம் கொடுக்குறது இந்த பகுதியில் நம்ம என்ன செய்யலாம்னா இது மாதிரியும் நம்ம தடவி விடலாம். இந்த பகுதியில் லைட்டாக நம்ம இப்படி ஒரு அழுத்தத்தையும் லைட்டான ஒரு அழுத்தத்தையும் கொடுக்கலாம். கொடுக்குற போது மேலும் அவருக்கு சுவாசம் ரொம்ப சுலபமாக போகிறதா அவர் உணர்வார். இந்த ஆற்றல் இணையத்தில் எவ்வாறு நமக்கு நாமே சரி செய்து கொள்வதற்கான பயிற்சியை நம்ம எப்படி பண்ணலாம், நமக்கு நாமே இதுக்கு எப்படி ப்ரெஷர் அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தா இதை என்ன செய்யலாம் அப்படின்னா இது மாதிரி கொடுத்து கையை நம்ம இது மாதிரி கொண்டுகிட்டு வரலாம். கொண்டுகிட்டு வந்து பண்ணணும். இது மாதிரி செய்யணும். என்னென்னா இது மாதிரி செய்து கையை இப்படி கொண்டுகிட்டு வரலாம். இந்த கட்டை விரலில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து இது மாதிரி பதிச்சு இப்படி ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். இப்படி நிறுத்தி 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 நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 3 4 முறை 5 முறை கூட அழுத்தம் கொடுக்கலாம். இது மாதிரி நிறுத்தி ஃபேர்ம் ப்ரெஷர் ஒரு நிலையான அழுத்தத்தையும் கொடுக்கலாம். இவ்வாறு கொடுக்குற பொழுது நம்ம உடம்புக்குள்ளே மூச்சு உபாதைகள் இருந்ததுன்னா உடனே சரியாகும், உடனே சுவாசம் ஃப்ரீயாக போகும் என்பதை நம்மளால் உணர முடியும். கரெக்டாக அந்த நேரத்திலே உணரலாம். அதுக்கடுத்தது இந்த கையில் இது மாதிரி வச்சு ஒரு அழுத்தம் விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கலாம், அல்லது இது மாதிரி ஒரு நிலையான அழுத்தம் கொடுக்கலாம். நிலையான அழுத்தம் கொடுப்பது ரொம்ப பக்காவான ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்றது தான். இது மாதிரி ஃபர்ம் ப்ரெஷர் இருந்தோடனே சிறிது நேரத்துக்கு பிறகு மூச்சு சுவாசம் ஃப்ரீயான பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இதை நம்ம தளர்த்தலாம். தளர்த்தின பிறகு நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், மூளை சார்ந்த பிரச்சனைகள் இவைகள் எல்லாமே நாளடைவில் சரியாகும். ஆக்சிஜன் இன்டேக் அதிகமாவதாலும் மூளைக்கு அதிகமான ஆக்சிஜன் கிடைக்கிறதுனாலும் மூளை செல்கள் புத்துணர்வு பெறுவதாலும் நிறைய உபாதையிலிருந்து நம்ம விடுபடலாம்.